ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முயற்சிக்குரிய பலன் கிடைக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக ஆஞ்சநேயருடைய வழிபாடு முக்கியம். அது எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மாணவன் பரீட்சையில் நல்ல மதிப்பெண் எடுக்கணும்னு சொன்னால் நன்றாக படிக்கணும். ஒருவருக்கு நல்ல வேலை வேண்டும் என்று சொன்னால் அந்த வேலையை வந்து நாம் தேடணும். வேலையில் வந்து பதவி உயர்வு கிடைக்கணும் என்று சொன்னாலும் அந்த வகையில் நம்மளுடைய திறமையை வந்து காட்டணும். திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னாலும் திருமண முயற்சிகள் வந்து நாம் செய்யணும். குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொன்னால் அதற்குரிய மருத்துவத்தை வந்து நாங்கள் நாடணும் இல்லையா? இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு எது வேண்டுமோ அதற்குரிய முயற்சியை நாம் செய்தால்தான் நமக்கு வந்து அது கிடைக்கும். அப்படி வந்து முயற்சி செய்தும் நமக்கு கிடைக்கல எனும் பட்சத்தில் தான் ஆஞ்சநேயருக்கு வந்து இந்த முறையில் நாம் வழிபாடு செய்யணும். என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் வந்து நம்மளுடைய முயற்சியை தொடர்ந்து விடாப்பிடியாக வந்து செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய இலக்கை வந்து ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் வந்து அடைந்திருவோம். அப்படி வந்து இலக்கை அடைவதில் வந்து ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ தடைகள் உண்டானாலோ வந்து அந்த தடைகளை விலக்கி அந்த பிரச்சனைகளை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கிறவர் தான் ஆஞ்சநேயர். இவருக்கு வந்து காரிய வெற்றியை தரக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. விநாயக பெருமாளுக்கு அடுத்தபடியாக வந்து ஆஞ்சநேயருக்கு தான் இந்த காரிய வெற்றி தரக்கூடிய ஆற்றல் என்பது இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயருக்கு நாம் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி நாங்கள் பார்க்கலாமா? எந்த ஒரு செயலை வந்து செய்வதற்கு முன்பாகவும் அந்த செயலை வந்து வெற்றி கிடைக்கணும் என்னும் பட்சத்தில் வந்து நாம் ஆஞ்சநேயருக்கு வந்து தீபம் ஏற்றணும். இதற்கு வந்து நல்ல நாளாக பார்த்துட்டு ஒரு நாளை வந்து நீங்கள் தெரிவு செய்துட்டு முடிந்த அளவிற்கு வந்து வளர்ப்புறையாக இருந்தால் நல்லதா. மேலும் அந்த அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு சந்திர சமம் இல்லாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு முன்பாக ஒரு தீபத்தை மட்டுமே ஏற்றினால் போதும். ஒரு வெற்றிலையை வந்து வைத்துட்டு அந்த வெற்றிலைக்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கை வந்து வைத்துட்டு கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு வந்து அந்த அகல் விளக்கிற்கு வந்து சந்தனம் குங்குமம் வைத்துட்டு அந்த அகல் விளக்கை வந்து கடுகு எண்ணெய் ஊற்றி வந்து 2 திரிகளை ஒன்றாக திரித்திட்டு ஒரு திரியாக போட்டுட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். பிறகு வந்து அந்த தீபத்தில் வந்து மொட்டு உடையாத 2 கிராம்பை வந்து போடுங்கள். பிறகு வந்து எந்த காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து ஆஞ்சநேயரிடம் வந்து கூறி வழிபாடு செய்யுங்கள். இப்படி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 48 நாட்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு நம்ம தீபம் ஏற்றினோம்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எந்த செயலாக இருந்தாலும் வந்து நீங்கள் நினைச்சது வந்து வெற்றி பெறணும், நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள் எந்த செயலில் வந்து அந்த முயற்சிகள் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி கடுகு எண்ணெய் என்பது வந்து மகாலட்சுமிக்கு உரியதாகத்தான் இருக்கிறது.
அதோடு மட்டும் இல்லாமல் கிராம்பு மகாலட்சுமிக்குரிய வாசனை பொருளாகவே கருதப்படுகிறது. இதனால் நாம் தீபத்தை வந்து ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வீட்டிற்கு வந்து ஐஸ்வர்யமும் உண்டாகும் என்பது வந்து கூடுதல் பலன். ஆஞ்சநேயர் முழு மனதோடு நம்பி நம்மளுடைய காரியத்தில் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்கிற ஒரே ஒரு நோக்கத்தோடு வந்து முயற்சிகளை மேற்கொண்டு அதோடு இந்த தீபத்தையும் நீங்கள் ஏற்றி வர ஆஞ்சநேயரின் அருளால் வந்து முயற்சிகள் வெற்றி அடையும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைக்கு வந்து நாங்கள் ஆஞ்சநேயரினுடைய வழிபாட்டை பற்றி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.